Hi friends, welcome to Metro Story. இன்றைக்கி சீரியல் மகாநதி சீரியல் எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ விஜய் காவேரி அந்த பஸ் ஸ்டாண்ட் சீன் தானே. ஸோ விஜய் வந்து காவேரி அடிக்கிற மாதிரி போனார், அவங்களும் பயப்படுற மாதிரி இருந்தாங்க. விஜய்க்கு அவ்வளோ கோபத்தில் இருக்கார் இல்லையா, யாரை கேட்டு நீ இப்படி முடிவு எடுத்த அப்படின்ற மாதிரி. அப்புறம் வெண்ணிலா வந்து விஜய் விஜய்னு தடுத்து வெண்ணிலா வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணாங்க. காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேருக்கும் கேட்குறது தான் வேலை. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் டைலாக் ஃபுல்லாகவே வெண்ணிலா தாங்க. ஸ்டார்டிங் அவங்க வந்ததுலேருந்து பசுபதி ராகினி மூலிமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆனதுலேருந்து நீ வந்து விஜய் ஏமாற்றி தான் உங்கள் குடும்பமே ஏமாத்துன்னு சொல்லி நான் நினச்சி தான் தப்பாக நினச்சிட்டேன், சாரி காவேரி, பட் நீ ஆனால் வந்து உண்மையாக ப்ரூவ் பண்ணிட்ட, உங்கள் லவ்வை நீ வந்து என்னுடைய லவ்லாம் ஒன்றுமே இல்லை, இந்த நிலைமையிலே நீ விட்டு போகிற அளவுக்கு நீ வந்துட்ட, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விஜய் வந்து நீ லவ் பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு சொல்லி, நான் சும்மா இருந்தால் கூட விஜய் நான் ஏற்றுப்பேன், பட் நீ வந்து கன்சீவாக இருக்க டைமில் வந்து இந்த ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறீங்க இல்லையா, அந்த டைமில் நான் வந்து பண்ணுறது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து அவங்க ரெண்டு பேரையும் கை மேலே கை கொடுத்து சேர்த்து வச்சுட்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் யாருன்னா என்னை எதுனா திட்டுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு. ஆக்சுவலாக வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்கள கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றிருப்பீங்க வெண்ணிலாவை. பட் இந்த சீனை பார்த்ததுக்கப்புறம் வெண்ணிலாவை நீங்கள் பயங்கரமாக புகழ்ந்து தர போகிறீங்க. அதை தான் அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க, இதுக்கப்புறம் என்னை யாருன்னா எதனா சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ஷன் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வெண்ணிலா மாமா வந்துட்டு அவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணி பேசிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டுறாங்க. இதில் ஹைலைட் சீன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தலைவர் விஜய் இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து மேடமுக்கு பைசா கொடுத்து பஸ் ஏறி போமா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிற சீன் தான் நல்லா இருந்தது. அந்த சீனை பார்க்க நான் அப்படியே உடனே மேடமுக்கு கோவம் வந்து, காசு கொடுத்து என்ன அப்படியே அனுப்ப பார்க்குறீங்களா, அப்படியே போய்ட்டு பேக்கு பிடிங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் தாங்க, எடிட்டரோட வாய்ஸ் தான் வந்து ஒரு கவிதை மாதிரி அவர் சும்மா அப்படியே கொடுத்துருக்காரு. காதல் இதுதான், காதல் எல்லாத்தையும் மறக்குது அப்படி இப்படின்னு பழைய சீன்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம சாரதாம்மா வந்து யோசிச்சுட்டே சோகமாக உட்காந்துருக்காங்க, என்னடி ஏன் வருத்தமாக இருக்க அப்படின்னு. எங்கள் குமரன் கங்கான்னு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி என்னது ஹாப்பியாக என்ட்ரு ஆகிறாங்க. என்னடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களெல்லாம் நினச்சி என்னால் பஸ்ஸில் போக முடியல, அதான் வந்துட்டேன், அம்மாவுடைய கிட்ட தோசை வாங்கணும் இல்லையா, அதான் உங்கள் நினைப்பாருக்கு வந்துட்டேன்னு. என்னடி அப்படின்னு வந்து அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னும் சிக்கன் வாசம் வருது அப்படின்னு. ஏண்டி சப்பாத்திக்கு குருமா தான் செஞ்சு வச்சுருக்கேன், சரி சரி பயங்கரமாக பசிக்குது, நான் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு. என்னை பற்றி ஃபீல் பண்ணாமல் ஹாப்பியாக இருக்குங்க போல், எங்கள் அக்கா எங்கே அப்படின்னு. அக்கா கடைக்கு போயிட்டு வராங்க, அதுங்க எங்கே சுற்றுதுன்னு தெரில அப்படின்னு வந்து சாரதாம்மா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன நான் போனதுலேருந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்க போல, ஆமாம் இவன் மட்டும் எங்களை விட்டுட்டு போவாளாம், நாங்கள் இவ்வளோ நினச்சி அழுகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா சொல்கிறாங்க. சரி சரி ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மேடம் ஹாப்பியாக ரூம் போயிடறாங்க. நாளைக்கு எப்படி ஹீரோ வருவார் நம்ம கூட்டிகிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மைண்ட் வாய்ஸ் வருது, அதாவது நான் வந்து ஒன் நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த மேடம் வந்து இமேஜின் பண்ணுற மாதிரி ஒரு சீனு. விஜய் வந்து என்ட்ரார் மாதிரி அத்தை அப்படின்னு சொல்லி என்ட்ரார் மாதிரி அந்த சீனோட முடிக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோடு. ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.